தமிழ்நாட்டில் கடந்த மாதம் பேய்மழை பெருவெள்ளத்தால் ஏறக்குறைய 10 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அவ்வாறு பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை பேரிடர் பகுதிகளாக அறிவிக்க சொல்லி எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புதுதில்லியில் ஒன்றிய அரசு பிரதிநிதிகளை சந்தித்து வேண்டுகோள் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பேரிடர் பகுதிகளாக அறிவிக்க சொல்லி வலியுறுத்தியது. ஆனாலும் ஒன்றிய அரசு இதுவரை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளை பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கவில்லை. பேரிடர் பகுதிகளாக அறிவிப்பு செய்தால்தான் அந்த பகுதிகளுக்கான நிவாரணத் தொகையை முழுமையாக வழங்க முடியும் என்கின்ற காரணத்தால் அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசின் சார்பில் 21,000 கோடியை தமிழ்நாட்டிற்கு நிவாரணத் தொகையாக மாண்புமிகு முதலமைச்சர் ஒன்றிய அரசிற்கு வேண்டுகோள் விடுத்தார். எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் அதே கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு இடங்களில் ஒன்றிய அரசுக்கு அந்த கோரிக்கையை முன்வைத்தார். ஆனாலும் இதுவரை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய அந்த நிதிகளை வழங்கவில்லை. ஏற்கனவே GST வரி மூலம் தமிழ்நாட்டிலிருந்து பெறப்பட்ட வரியிலிருந்து பாதி தொகையை கூட தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு வழங்கவில்லை. வரி செலுத்தாத மாநிலங்களாகிய குஜராத், UP போன்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு பல்லாயிரம் கோடிகளை ஒன்றிய அரசு வாரி வழங்குகிறது. ஆனால் இந்திய அளவில் அதிகமாக வரி செலுத்தக்கூடிய தமிழ்நாட்டுக்கு தான் ஒன்றிய அரசு பாராமுகமாக இருந்து இன்றைக்கு கடுமையாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிறகும் வேண்டிய நிவாரணத் தொகையை வழங்கவில்லை. இன்றைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் மிகப்பெரிய அளவிலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அங்கே போக்குவரத்து கூட துண்டிக்கப்பட்டு மழைநீர் இன்று வரை வடிந்து செல்லாமல் மிகப்பெரிய அவதிக்குள்ளான பகுதிகளாக அது இருந்து வருகிறது. ஆகவே அத்தகைய பகுதிகளை பேரிடர் பகுதிகளாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு முன்வைத்திருக்கின்ற 21,000 கோடிகளை உடனடியாக தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்றைக்கு தொடர்ந்து 2014ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் இருந்து வருகின்ற EVM அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தை தடை செய்ய வேண்டும், மீண்டும் பழைய முறையிலான வாக்குச்சாவடி முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இந்தியா கூட்டணி முன்வைத்திருக்கின்றது. அந்த கோரிக்கையை முன்வைத்து இந்திய அளவிலேயே தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் இன்றைக்கு நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் அந்த கோரிக்கையை ஒன்றிய அரசிற்கு வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அடுத்து நாடு முழுவதும் இதை ஒரு கருத்துருவாக்கமாக உருவாக்கப்பட்டு இந்திய அளவில் இந்த தேர்தல் முறையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றோம். EVM என்கின்ற அந்த மின்னணு தேர்தல் முறை என்பது மிகப்பெரிய மோசடிகளை கையாளக்கூடிய ஒரு உத்தியாக இருந்து வருகிறது. 2018ஆம் ஆண்டில் பல்வேறு மாநிலங்களில் பாரதிய ஜனதா அரசு தோல்வியுற்றது. 2019ஆம் ஆண்டில் கூட நிறைய மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக தோல்வியை தழுவியது. அப்படி இருந்து பல்வேறு மாநிலங்களில் தோல்வியை தழுவிய பாஜக எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறது என்றால், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்கின்ற சொல்லக்கூடிய இந்த மின்னணு வாக்கு இயந்திரம் தான் காரணம் என்பதை பல்வேறு அறிஞர்கள் இன்றைக்கு ஆய்வு நடத்தி அதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதாவது ஹேக்கர் முறையிலே ஒரு இவிஎம் இயந்திரத்தை ரிமோட் கண்ட்ரோலில் எப்படி தொலைக்காட்சி இயக்க முடியுமோ அதே போன்று இவிஎம் இயந்திரத்தை இயக்கலாம் என்பதை நிரூபித்திருக்கின்றார்கள். உலக நாடுகளில் ஏறக்குறைய 82 நாடுகள், வல்லரசு நாடுகள் உட்பட இந்த முறையை கைவிட்டிருக்கின்றன. ஆனாலும் இன்றைக்கு உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியா இவிஎம் இயந்திரத்தை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை பாரதிய ஜனதா கைப்பற்றி வருகிறது. மீண்டும் 2024இல் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் நீர்த்து போகச் செய்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்கின்ற காரணத்தை உணர்ந்த காரணத்தினால்தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இவிஎம் இயந்திரத்தை ரத்து செய்துவிட்டு மீண்டும் அந்த தேர்தல் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த இரண்டு கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு வேலூர் மாநகரில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இங்கே வருகை தந்த தோழர்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பார்கள்.